வணக்கம். இன்னைக்கு உலக நாடுகள் முழுக்க பரபரப்பா பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவோட ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட் தான். என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இது கண்டிப்பா தீவிரவாதிகளோட ஒரு சதியா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் பேசிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இது வந்து ஒரு கவனக்குறைவினால ஏற்பட்ட ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு சாரார் பேசிட்டு இருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டோட ஆர்மி வந்து வெளியே வந்து சொல்லணும், இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, அந்த அந்த ஹெலிகாப்டர்ல இருக்கக்கூடிய கருப்பு பெட்டி இருக்குல்ல, அந்த கருப்பு பெட்டி எடுத்து பாத்தீங்கன்னாலே விபத்திற்கான காரணம் என்னங்கிறது தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நமக்கு இந்த ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட் ஆன அந்த வீடியோவை பார்த்தாலே ஒரு சில விஷயங்கள் தெளிவா தெரியுது அப்படின்னு சொல்லலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலேசியாவோட கடற்படை தொண்ணூறாவது ஆண்டு தினம் கொண்டாட போறாங்க. அதற்கான ஒத்திகை நிகழ்ச்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. எப்படியெல்லாம் வந்து அந்த ஆண்டு தினத்தை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராணுவ வீரர்கள் எல்லாம் ஹெலிகாப்டர்ல ஒத்திகை நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. அப்ப நம்ம அந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கோம். அந்த காணொலியில நிறைய ஹெலிகாப்டர்கள் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க, மூணு பேர் கொண்ட ஒரு ஹெலிகாப்டர், ஏழு பேர் கொண்ட இன்னொரு ஹெலிகாப்டர். இந்த ஏழு பேர் கொண்ட ஹெலிகாப்டர் வந்து பாத்தீங்கன்னா அது நேரா தான் போய்கிட்டே இருக்கு. இந்த மூணு பேர் கொண்ட அந்த ஹெலிகாப்டர் இருக்கு பாத்தீங்களா, இதுல இருக்கக்கூடிய அந்த பைலட்டுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல, அந்த பைலட்டுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதோட பாதை வந்து சற்று மாறுது. மாறி என்ன ஆகுது, இந்த ஏழு பேர் கொண்ட அந்த ஹெலிகாப்டரோட ரெக்கையில வந்து அந்த ஹெலிகாப்டரோட ரெக்கை மோதுது. இதனால ரெண்டுமே செயலிழந்து கீழே வந்து மோதிருது. மூணு பேர் கொண்ட ஹெலிகாப்டர் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்விம்மிங் பூல்ல நேரடியா வந்து மோதிருது. அந்த ஏழு பேர் கொண்ட ஹெலிகாப்டர் வந்து தரையில மோதிருது. கிட்டத்தட்ட மொத்தம் பத்து பேருமே சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துட்டாங்க. அப்ப என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி விசாரிக்க கூட அந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சம்பவத்தை நேர்ல பார்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. எதனால இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படிங்கிறத தீவிரமா விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நமக்கு என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மூணு பேர் கொண்ட ஹெலிகாப்டர்ல போனவங்கல்ல, அங்கதான் ஏதாவது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கணும். அதனால என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அந்த சைட்ல இருந்து இந்த சைடா சாஞ்சு வந்திருக்கணும். அப்போ வந்து இது மேல மோதி இதோட ஹெலிகாப்டர் ரெக்கை மேல மோதி ரெண்டும் விழுந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அந்த வீடியோவை உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா நல்லா தெரியும். அந்த ஹெலிகாப்டர் வந்து பாதி தூரத்துல வர்றப்பே ஒரு சில புகை மண்டலம் தெரியும். இதை பார்த்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, முன்னாடியே அந்த ஹெலிகாப்டர் வந்து பழுதானதுக்கான ஆதாரம் தான் இது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்படி கிடையாது. அதுக்கு அந்த ஹெலிகாப்டர் கிராஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல புகை மண்டலமா இருக்காது, ஏதோ பட்டாசு வெடிச்சிருக்காங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. இதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கு.
அப்ப அதுல இன்னொரு விஷயமும் நமக்கு கவனிக்கிற மாதிரி இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஹெலிகாப்டர் மொத்தம் மூணு ஹெலிகாப்டர் போயிட்டு இருக்கு. ஒரு ஹெலிகாப்டர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹெலிகாப்டர் பக்கத்துல போற மாதிரி இருக்கு. அதனால இப்படி விலகி வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க விலகி வந்ததுனால அதுல மோதுனாங்களா, இல்ல இவங்களுக்கு இந்த பைலட்டுக்கு ஏதாவது ஆயிருச்சா, இல்ல இதுல ஏதாவது தொழில்நுட்ப கோளாறுனால சரியா இவங்களால ஓட்ட முடியலையா அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு, இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த வீடியோ பார்த்ததுல என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹெலிகாப்டர் எல்லாம் நேருக்கு நேர் மோதவே இல்லை. ஆனா நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நேருக்கு நேர் மோதிய கோர விபத்து, ஹெலிகாப்டர் நேருக்கு நேரா மோதிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நேருக்கு நேரா மோதிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஏதோ வந்து தீவிரவாதிகளோட சதி, இல்லாட்டி வெளிநாட்டு இயக்கங்களோட சதி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஆனா இது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே திசையில பறந்து போனதுதான் தனக்கு த ரெண்டுக்கும் மோதிக்குது அப்படிங்கிறப்ப நமக்கு என்ன தோணுது, தீவிரவாதிகளோட சதி செயலா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு தோணுது. இந்த காணொலியை பார்க்கிறப்ப இது ஒரு விபத்து அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அது எதற் எதனால இந்த விபத்து அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மூணு பேர் கொண்ட ஹெலிகாப்டர் இருக்கு இல்லையா, அதுல ஏதோ தொழில்நுட்ப கோளாறோ இல்லை அப்படின்னா அந்த பைலட்டோட கவனக்குறைவோ ஏதோ ஒண்ணுனாலதான் இந்த விபத்து நடந்திருக்கு அப்படிங்கிறதான் உண்மையான ஒரு விஷயம். உங்களுக்கு என்ன தோணுது? இந்த கா அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் வலைதளத்துல பிரபலமா போயிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு வந்து கூட நீங்க கமெண்ட் பண்ணலாம், இந்த மாதிரி இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.